C-sectionக்கு அப்புறமா சீக்கிரமாக ரெக்கவர் ஆகணுமா அப்படின்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். After C-section three hours கழித்து நீங்கள் liquids எடுக்க ஆரம்பிக்கலாம் டாக்டர்ஸோட அட்வைஸ் கேட்டு. அதுக்கப்புறமா உங்களுக்கு Vomiting இல்லை அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறமா solids எடுக்க ஆரம்பிக்கலாம். நிறைய தண்ணி குடிக்கணும், நிறைய liquids எடுத்துக்கணும். அதை தவிர சாஃப்ட் டயட்ஸை எடுத்துக்க ஆரம்பிச்சுக்கலாம். Protein rich ஃபுட்டையும் நம்ம எடுக்க ஆரம்பிச்சுக்கலாம். ஆஃப்டர் சிக்ஸ் ஹவர்ஸே வந்து நம்ம காலை மொபிலைஸ் பண்ணலாம் பெட்லேயே. ஆஃப்டர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு நம்ம எந்திரிச்சே உட்காரலாம், காலை வந்து பெட்லேயே தொங்க போடலாம். இன்கேஸ் அதில் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கிறோம் அப்படின்னா நம்ம பெட்டுக்கு பக்கத்துலேயே வந்து கொஞ்சம் வாக் பண்ணி பார்க்கலாம். அப்போயும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கிறோம், பெயின் ரொம்ப ஃபீலிங் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வாக் பண்ணி பாத்ரூம் வரைக்கெல்லாம் போகலாம். அதில் நல்லா இருக்கும் அப்படின்னா அப்போலேருந்தே நம்ம வாக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஏர்லியராக நீங்கள் மொபிலைஸ் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு ஏர்லியராக ரெக்கவர் ஆன மாதிரியே ஒரு ஃபீலிங் வரும். பெயினும் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம ஆன்டிநேட்டலாகவே நம்ம சம் எக்ஸசைஸ் எல்லாம் நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னா இந்த பெயின் டாலரன்ஸு நிறையாவே இருக்கும். அதனால நம்ம சீக்கிரமாகவும் ரெக்கவர் ஆகலாம்.